வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் முக்கியமான ரெண்டு டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மத்திய அரசாங்கம் ஒரே நாடு ஒரே தேர்தலை வந்து கொண்டு வருவதற்கான சாத்தியக்கூறுகளை வந்து பார்த்துட்டு இருக்காங்க. முன்னாள் ஜனாதிபதி ராம்நாத் கோவிந்த் அவர்கள் தலைமையில் ஒரு கமிட்டி போட்டு அந்த கமிட்டி பொதுமக்கள்கிட்ட கருத்துக்கள்லாம் வந்து கேட்டாங்க. அந்த கருத்துக்களில் 60% மேலே 70% மேலே ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு பொதுமக்கள் ஆதரவு தெரிவிக்கிறாங்க அப்படின்னு அந்த கமிட்டி ரிப்போர்ட்டை வந்து கொடுத்துட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு 2029 பாராளுமன்ற தேர்தல் ஒரே நாடு ஒரே தேர்தலாக இருப்பதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இப்போ தமிழக சட்டப்பேரவையில் திமுக அரசாங்கம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு எதிராக இன்னைக்கு தீர்மானத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதை நம்ம பார்க்குறோம். ஒரு பக்கம் சட்டப்பேரவையில் திமுக அரசாங்கம் ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு எதிராக தீர்மானம் கொண்டு வராங்க. இன்னொரு பக்கம் தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் annamalai அவர்கள் சமூக வலைதளம் மற்றும் செய்தியாளர் சந்திப்பில் மிக கடுமையாக இந்த தீர்மானத்தை வந்து விமர்சனம் பண்ணியிருக்காரு. ஃபர்ஸ்ட் என்ன குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னா, தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தமிழகத்துடைய முன்னாள் முதல்வரும் ஸ்டாலின் அவர்களுடைய தந்தையுமான கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய சுயசரிதையான நெஞ்சுக்கு நீதி இருக்கு பார்த்தீங்களா, அதை படிக்கலை அப்படிங்கிறது உள்ளபடி வருத்தம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. எதுக்காக நெஞ்சுக்கு நீதியை வந்து இதில் கோட் பண்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கேதான் விஷயம் இருக்கு. அதை சொல்றதுக்கு முன்னாடி இந்தியா சுதந்திரம் அடைஞ்சு ஃபர்ஸ்ட் 4 எலெக்ஷன் இருக்கு பார்த்தீங்களா, முதல் 4 தேர்தல்கள் ஒரே நாடு ஒரே தேர்தலாக தான் நடந்துச்சு. பாராளுமன்ற தேர்தலும் சட்டமன்ற தேர்தலும் ஒரே நேரத்தில் தான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு annamalai குறிப்பிட்டிருக்காரு. ரெண்டாவது என்ன அப்படின்னா, தமிழகத்துடைய முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் அவருடைய சுயசரிதை புத்தகம் இருக்கு பார்த்தீங்களா, நெஞ்சுக்கு நீதி புத்தகத்துல 273வது பக்கத்துல இது குறித்து ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு ஆதரவு அளிக்கக்கூடிய கருத்துக்களை வந்து அவர் எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு annamalai குறிப்பிட்டிருக்காரு. நம்ம தேடி பார்க்கும்போது 272வது பக்கத்துல நெஞ்சுக்கு நீதி பாகம் 2 புத்தகத்துல 272வது பக்கத்துல என்ன எழுதப்பட்டிருக்கு, கலைஞர் கருணாநிதி அவர்கள் என்ன எழுதியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சட்டமன்ற தேர்தல் நாடாளுமன்ற தேர்தலை மட்டும் ஒரே நேரத்தில் நடத்தணும் அப்படின்னு கலைஞர் கருணாநிதி அவர்கள் சொல்லலை. நாடாளுமன்றம், சட்டமன்றம், நகராட்சி, பஞ்சாயத்து இந்த தேர்தல்கள் எல்லாத்தையும் ஒரே நேரத்தில் நடத்துவது சிறந்தது அப்படின்னு சொல்லிட்டு கலைஞர் கருணாநிதி அவர்கள் குறிப்பிட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம 1971 ஜனவரி 4ஆம் தேதி 11:15 மணிக்கு கலைஞர் கருணாநிதி அவர்கள் கவர்னரை வந்து சந்திச்சு எங்களுடைய கவர்மெண்ட்டை வந்து கலைச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு கவர்னர் கிட்ட வந்து டிமாண்டை வந்து முன் வச்சிருக்காரு. கலைச்சிட்டு சட்டமன்ற தேர்தல் வந்து வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலுடைய சட்டமன்ற தேர்தலை ஒன்றாக நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு டிமாண்டை முன் வச்சிருக்காரு கலைஞர் கருணாநிதி அவர்கள். ஒரு வருஷம் டேர்ம் வந்து பேலன்ஸ் இருந்திருக்கு. ஆனா முன்னதாகவே இப்படி வந்து குறிப்பிட்டிருக்காரு. செய்தியாளர்கள் இது குறித்து கேள்வி எழுப்பியிருக்காங்க. அதற்கு கலைஞர் கருணாநிதி அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஒரு வருஷத்துல மாறி மாறி எலெக்ஷன்லாம் வந்துகிட்டே இருந்துச்சுன்னா, சட்டமன்ற தேர்தல் தனியாக, பாராளுமன்ற தேர்தல் தனியாக, நகராட்சி தேர்தல், இது மாதிரி மாறி மாறி தேர்தல் வந்துகிட்டே இருந்துச்சு அப்படின்னா அரசு இயந்திரம் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ப்ராப்பராக வந்து செயல்பட முடியாது, சரிவர செயல்பட முடியாது, தேக்க நிலை வந்து உருவாகும். இதனால பொதுமக்கள் தான் வந்து பாதிக்கப்படுவாங்க. அதனால ஒரே நேரத்தில் சட்டமன்றத்துக்கும் நாடாளுமன்றத்துக்கும் தேர்தல் நடந்துச்சுன்னா அது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு கலைஞர் கருணாநிதி அவர்கள் அவருடைய நெஞ்சுக்கு நீதி பாகம் 2 புத்தகத்தில் அவர் எழுதியிருக்காரு. பக்கம் 272, பக்கம் 273 அப்படின்னு சொல்லிட்டு annamalai குறிப்பிட்டிருக்காரு. ஸோ இப்போ இது இன்னைக்கு தமிழக அரசியலில் டாக் ஆஃப் the டவுனாக வந்து மாறி இருக்கு. என்னப்பா தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு எதிராக தீர்மானத்தை வந்து கொண்டு வராரு. ஆனால் ஸ்டாலின் அவர்களுடைய தந்தை தமிழகத்துடைய முன்னாள் முதலமைச்சரும் திமுகவுடைய முன்னாள் தலைவருமான கலைஞர் கருணாநிதி அவர்கள் ஒரே நாடு ஒரே தேர்தல் இருக்கணும்பா, சட்டமன்றத்துக்கும் நாடாளுமன்றத்துக்கும் ஒரே நேரத்தில் தேர்தல் வரணும் அப்படின்னு சுயசரிதை புத்தகத்தில் எழுதி வச்சிருக்காரேப்பா அப்படின்னு சொல்லிட்டு சோசியல் மீடியாவில் டீ கடையில் நிறைய பேர் பேசுறத நம்ம கேள்விப்பட முடியுது. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அதிமுகவுடைய கூட்டணியில் பாமக உறுதி, ஒரு கேள்விக்குறி வந்து போட்டிருக்கேன். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பாமக நிழல் நிதிநிலை அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த நிழல் நிதிநிலை அறிக்கையை வந்து வெளியிட்டு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பேசும்போது குடியுரிமை திருத்த சட்டம் இருக்கு பார்த்தீங்களா, அது குறித்து அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்திருக்காரு. சமீபத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக குடியுரிமை திருத்த சட்டம் அமல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிவி நிகழ்ச்சியில வந்து பேசியிருந்தாரு. இன்னைக்கு பாமகவுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் என்ன குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னா, இந்த குடியுரிமை திருத்த சட்டத்துக்கு ஆதரவாக நான் வந்து ஓட்டு போட்டேன், இருந்தாலும் மக்கள் நலனுக்காக இதை செயல்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் குறிப்பிட்டிருக்காரு. எப்படி பாராளுமன்றத்தில் சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்டுக்காக ஓட்டு போட்டாராம், ஆனால் மக்களுடைய நலனுக்காக அதை இப்போ செயல்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து வாய்ஸ் வந்து கொடுக்குறாரு. அதிமுகவும் பாராளுமன்றத்தில் இன்ஃபேக்ட் ராஜ்யசபாவில் இந்த குடியுரிமை திருத்த சட்டம் இருக்குது பார்த்தீங்களா, அது நிறைவேறுவதற்கு எம்பிக்களுடைய சப்போர்ட் அவ்வளவா இல்லை. பாஜக எம்பிக்கள் தவிர மீதி தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் இருக்காங்கல்ல, அவங்களுடைய சப்போர்ட் வந்து தேவைப்பட்டுச்சு. லோக்சபால பாஜகவுக்கு ஃபுல் மெஜாரிட்டி அப்போ இருந்துச்சு, ராஜ்யசபால அந்த அளவுக்கு மெஜாரிட்டி வந்து இல்லை. அப்போ என்டிஏல இருக்கக்கூடிய மற்ற பிற கட்சிகளுடைய சப்போர்ட் வந்து தேவைப்பட்டுச்சு. அதிமுக 13 14 ராஜ்யசபா எம்பிக்கள் இந்த குடியுரிமை திருத்த சட்டம் இருக்கு பார்த்தீங்களா, அதற்கு ஆதரவாக பாராளுமன்றத்தில் ஓட்டு போட்டாங்க. தமிழக சட்டமன்றத்தில் கூட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சும்மா இதே வந்து பயமுறுத்திக்கு இருக்கீங்க, யாருக்கு பாதிப்பு இருக்கு, எந்த சிறுபான்மை மக்களுக்கு பாதிப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சட்டப்பேரவையில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது பேசினாரு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பாஜக உடனான கூட்டணியிலிருந்து வெளியேறிட்டாங்களா. இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன சொல்றாருன்னா, இந்த குடியுரிமை திருத்த சட்டத்தை வந்து அமல்படுத்தக்கூடாது, சிறுபான்மை மக்களை பாதிக்கக்கூடிய குடியுரிமை திருத்த சட்டம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து பேசுறாரு. அப்போ இந்த சட்டத்தினால எந்த ஒரு பாதிப்பும் இல்லைன்னு சொன்ன இபிஎஸ் இப்போ வந்து அதுல பாதிப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாரு.
அப்ப குடியுரிமை திருத்த சட்டத்துக்கு ஆதரவாக ஓட்டு போட்ட அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இப்ப இந்த சட்டத்தை வந்து செயல்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. அப்ப கிட்டத்தட்ட அதிமுக கூட்டணியில பாமக சேருவது கிட்டத்தட்ட உறுதியாயிருச்சோ அப்படிங்கிற மாதிரியான செய்திகளை நம்ம வந்து கேள்விப்பட முடியுது. என்னதான் அதிமுக பாமகலாம் குடியுரிமை திருத்த சட்டத்தை செயல்படுத்தக்கூடாது, மக்களை பாதிக்கும் அப்படின்னு சொன்னாலும் உண்மைன்னு ஒன்று இருக்குல்ல. இந்த குடியுரிமை திருத்த சட்டத்தினால இங்கே இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்களுக்கு, இஸ்லாமிய சிறுபான்மை மக்களுக்கு 1% கூட பாதிப்பு கிடையாது அப்படிங்கிறதா ஃபேக்ட்டுங்க. இந்த குடியுரிமை திருத்த சட்டம் அப்படிங்கிறது இங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய குடியுரிமை எடுப்பதற்கான சட்டம் கிடையாது, சட்ட திருத்தம் கிடையாது. நம்ம அண்டை மாநிலமான பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான்ல மத சிறுபான்மை மக்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு 2014க்கு முன்னாடி வந்தவங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு குடியுரிமை வழங்குவதற்கான சட்ட திருத்தம் தான் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஸோ அதனால இந்த சிஏஏ வந்துருச்சு அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமிய மக்கள் வந்து பாதிக்கப்படுவாங்க அப்படிங்கிறது ஒரு வதந்தி அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிக்கிறேன். இந்த டாபிக்ஸ் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.